அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் aralmahesh. இந்த வீடியோ முழுக்க முழுக்க நமது Aralvaimozhi மக்களுக்கான ஒரு வீடியோ. கொஞ்சம் பொறுமையாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த வீடியோவை நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆர்ட் எக்ஸிபிஷனில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். ஸோ ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கும் Aralvaimozhiக்கு என்ன கனெக்டிவிட்டி அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ அந்த கனெக்டிவிட்டியை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், வாலிபர் சங்க நூல் நிலையம் 1953 கட்டின லைப்ரரி. ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து கொஞ்சம் செயல்பாடுகள் இல்லாமல் இருந்துச்சு. 2023 நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா யங்ஸ்டர்ஸோடைய சப்போர்ட்டோடய அந்த லைப்ரரியை இப்போ சூப்பராக ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த லைப்ரரியில் உங்களுக்கு தெரியும், கோடை விடுமுறையில் நம்ம குழந்தைங்களுக்கான சிறப்பு ஓவிய பயிற்சி வகுப்பு நம்ம நடத்துனது உங்களுக்கு தெரியும். அந்த பயிற்சி வகுப்பு நிறைய பேர் எதுக்காக அந்த பயிற்சி வகுப்பு நடக்குது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்திருக்கும். 2 வருஷம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பயிற்சி வகுப்பு முடிஞ்சிச்சு. நேற்றுக்கு இண்டிபெண்டன்ஸ் டேல அந்த குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் கூட இஷ்யூ பண்ணோம். சர்டிஃபிகேட் கொடுக்குறதோடி முடிஞ்சிடுமா அப்படிங்கிறது பேரண்ட்டுக்கு ஒரு கொஸ்டினாக இருக்கலாம். அங்கே நம்மளுடைய இது எண்டு கார்டு அங்கே கிடையாது. எண்டு கார்டு எங்கே வந்து நிற்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய வளர்ச்சியில தான் நிற்க போகுது. அதற்கான ஒரு படியில தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். சென்னையில் இருக்கக்கூடிய ஆர்ட் எக்ஸிபிஷனில் நமது வாலிபர் சங்க நூல் நிலையத்தில் ஓவிய பயிற்சி கற்றுக்கிட்ட ஒரு குழந்தை அவங்களுடைய ஓவியங்களை வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஆர்ட் கற்றுக் கொடுத்த பூர்ணிமா இருக்கிறாங்க. ஸோ அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணால் இதை விட சூப்பராக இருக்கும். அவங்கள்ட்ட கேட்கலாம். வணக்கம் பூர்ணிமா.
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம ஊருக்காக சப்போர்ட் பண்ண உங்களுக்கு வந்து நமது ஊர் மக்கள் சார்பாக ரொம்ப நன்றி. ஸோ எங்கள் ஊர் குழந்தைங்களை பற்றி, அவங்களுடைய ஓவிய திறமைகளை பற்றி, அவங்கள இந்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்கள் உங்கள் மூலியமாக.
ஷூர்ண்ணா, கண்டிப்பாக. ஸோ லாஸ்ட்டு 2 இயர்ஸாக நம்ம இந்த சம்மர் கேம்ப் நடத்துறதுல எனக்குமே ரொம்ப ஹாப்பி அண்ட் குட்டீஸுமே நல்லா பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னா, அந்த குட்டியிலேருந்து ஒரு பையன் இங்கே வச்சுருக்கான். ஸோ சந்தோஷ்னு பையன் Aralvaimozhiயிலேருந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து 2 வருஷம் இந்த மாதிரி சம்மர் கேம்ப் வந்து அட்டன் பண்ணாங்க. அதுலேருந்து அவங்களா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இப்போ இங்கே வந்து கொண்டுட்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மற்ற குட்டீஸும் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வர முடியும். ப்ராக்டிஸ் மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக தேவை. இப்போ இவங்களோட அம்மா வந்து அவனுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து அது மூலியமாக அவன் ப்ராக்டிஸ் பண்ணி இங்கே வந்திருக்கான். ஸோ இவன் ஆர்ட்டில் வந்துட்டான். இதே மாதிரி மற்ற குழந்தைங்களுக்கு மியூசிக்கு, டான்ஸ், நிறைய விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் படிப்பு முக்கியம், படிப்பை தாண்டி இதுவும் முக்கியம். ஒரு டைமில் படிப்பு உதவாத போது இது கண்டிப்பாக உதவும். ஸோ அதில் நான் ரொம்ப நம்புகிற ஒரு பர்சன். ஸோ அதனால் வந்து பேரண்ட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ இப்போ யூடியூப் பசங்க கேட்குறாங்க அப்படின்னா, தம்பி நீ யூடியூப் பாருடா, ஆனால் இது உனக்கு பிடிக்கும்ல, இது ரிலேட்டடாக பாரு, இந்த ஆர்ட் ரிலேட்டடாக பாரு, இல்லை டான்ஸை வந்து பார்த்து ஸ்டெப் ப்ராக்டிஸ் பண்ணு. அவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது செகண்ட் இன்கம்னு சொல்லுவாங்க. இப்போது ரீசெண்டாக நிறைய பேசுகிறது தான், ஒரு இன்கம் பத்தாது, ரெண்டு மூணு இன்கம்ன்ற போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு இன்கம் கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும்.
ம்
நம்ம அந்த காலத்தில் சொல்லுவாங்களே கைத்தொழில் தான் முக்கியம் அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி மற்ற பசங்களும் அங்கே நிறைய பேர் participate பண்ணுறாங்க. அவங்களும் அவங்களா இன்ட்ரெஸ்ட் எடுத்து நிறைய இருக்குது. இப்போது பே பண்ணி படிக்கிறதும் ஒரு ஆப்ஷன். அது போக நானாக வந்து பே பண்ணி படிக்கல, யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன்.
ம்
யூடியூப் பார்த்து கற்றுட்டு இப்போ இந்த மாதிரி மற்ற பசங்களும் டீச் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி பசங்களும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து லேர்ன் பண்ணாங்கன்னா யாராலையும் பண்ண முடியும். அந்த விருப்பம், ஆசை அது இருந்தால் போதும்.
ஓகே, ரொம்ப நன்றி. பூர்ணிமாவுக்கும் நம்ம தங்கச்சி ஜோஷ்னி இன்னைக்கு இங்கே இல்லை. India book of record holder அவங்க. உண்மைக்குமே ஜோஷ்னிக்கும் பூர்ணிமாவுக்கும் ஒரு பயங்கர ஃபேன்ஸ் இருக்கு நம்ம Aralvaimozhiயில.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த எக்ஸிபிஷன் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் எக்ஸிபிஷன் தான். ஸோ சந்தோஷ் வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். இப்போது 200 ஸ்டால் வச்சு 1000 ஆர்டிஸ்ட் உள்ள ஒன் ஆஃப் the artist வந்து நம்ம Santhosh.
ஏய் சூப்பர்.
So is going to get a record certificate வந்து வாங்க போகிறோம்.
O super super. ஆக்சுவலாக எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நம்ம ஊர்ல இருந்து இன்னொரு குழந்தை கேட்டிருந்து, ஜோஷ்னி அக்காட்ட கேட்டிருந்துச்சு, அக்கா இதே மாதிரி நானும் ஏதாவது ரெக்கார்ட் பண்ணணுக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சந்தோஷ் மூலியமாக முதல்ல ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கு. இந்த சந்தோஷம் மாதிரி பல பேர் சென்னைக்குள்ளே கொண்டு வர்றதை வைக்கிறதுக்கான பொறுப்பு இந்த மகேஷோடது. கட்டாயமாக அதுக்கான பணிகள் தொடரும். முடிஞ்ச அளவு நீங்களும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னமோ நம்ம லைப்ரரியில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கே தெரிய வரல அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அப்பப்போ ஊருக்கு போகும்போது நான் அந்த விஷயங்கள் எல்லாம் கேட்குறேன். பட் இது மூலியமாக உங்களுக்கு சொல்கிற தகவல், நம்ம லைப்ரரியில் பண்ணுறது ஜஸ்ட் லைக் that time பாஸுக்கு கிடையவே கிடையாது. நம்ம குழந்தைங்களை அடுத்த லெவலுக்கு எப்படியாவது கொண்டு போகணுங்கிற ஒரு புடிவாதத்தில் இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம். வெளியூரில் இருக்கக்கூடிய பூர்ணிமா, ஜோஸ்னி நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம ஊரில் உள்ள மக்களும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம குழந்தைங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். ஸோ அடுத்த இன்னொரு வீடியோவில் பயனுள்ள ஒரு வீடியோ Aralvaimozhi மக்களுக்காக கூடிய விரைவில் இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
Bye, thank you so much.